கனடாவில் Ford ரக வாகனங்களை பயன்படுத்துவோருக்கு முக்கிய தகவல். கனடாவில் Ford ரக வாகனங்களை பயன்படுத்துவோருக்கு விசேட அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல் நிலை வாகன உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான Ford நிறுவனத்தின் பிக்கப் ரக வாகனங்களில் கோளாறு காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கனடா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் இந்த வாகனங்கள் மீள பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஆறரை லட்சம் வாகனங்கள் இவ்வாறு மீள பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் ஒரு லட்சம் வாகனங்கள் கனேடியர்களினால் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வாகனங்கள் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டு பகுதியில் பழுது பார்க்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனங்களின் ஃபர்ஸ்ட் கியர் திடீரென மாறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வேகமாக செல்லும் சந்தர்ப்பங்களிலும் இவ்வாறு மாற்றமடைவதாக தெரிவிக்கப்படுகிறது. Ford நிறுவனத்தின் எஃப் நூற்று ஐம்பது பிக்கப்ஸ் மாடல் வாகனங்களை இவ்வாறு மீள பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வாகனங்கள் வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது கியர்கள் தானாக மாற்றப்படுவது ஆபத்தானது என்றும் விபத்துக்கள் ஏற்பட வழிவகுக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.